Hi friends, welcome to G D Law Studies. இன்றைக்கி வீடியோவில் லீகல் நோட்டீஸ்னால் என்னென்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு லீகல் நோட்டீஸ்னால் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தலாம். ஒரு தனி நபருக்கும் இன்னொரு தனி நபருக்கும் இடையில் ஏற்படுகின்ற சட்ட சிக்கல்களை சரி செய்வதற்காக செய்யப்படும் முதல் படி தான் இந்த LEGAL NOTICE. அதாவது ஒரு நபர் இன்னொரு நபரால் பாதிக்கப்பட்டிருக்கலாம். இந்த பாதிக்கப்பட்ட நபர் பாதிப்பை ஏற்படுத்தின நபருக்கு ஒரு LEGAL NOTICE அனுப்பலாம். இது மூலயமா இவங்களுக்கு இடையில் இருக்கிற பணத்தகராறாக இருந்தாலும் சரி, இல்லை ஃபேமிலி ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, இல்லை சிவில் ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, இந்த LEGAL NOTICE மூலயமா சரி செஞ்சிக்கலாம். சில வழக்குகள் இது மூலயமா சரி செய்யப்படும். சில வழக்குகள் ஆப்போசிட் பார்ட்டி என்ன மைண்ட் செட்டில் இருக்காங்கன்றது இந்த LEGAL NOTICE மூலயமா தெரிஞ்சுக்கலாம். இதற்கு அடுத்தபடியாக நீங்கள் இதற்கான தீர்வு காணவில்லை என்றால் நான் வந்து கோர்ட்டில் போயிட்டு வழக்கு தாக்கல் செய்வேன்ற ஒரு அறிவிப்பு இது மூலயமா நம்ம அனுப்புகிறோம். இது யாரால் அனுப்ப முடியும்னா ஒரு அட்வொகேட்டால் அனுப்ப முடியும். அட்வொகேட்டால் மட்டும்தான் அனுப்ப முடியுமான்னு கேட்டிங்கன்னா இல்லை, சாதாரண ஒரு மக்களாலேயும் அனுப்ப முடியும். ஆனால் வந்து அதில் இருக்கிற சட்ட நுணுக்கங்கள் எல்லாமே தெரிஞ்சிருந்தால் அது நல்லதாக இருக்கும். ஏன்னா ஃப்யூச்சரில் இது ஒரு வச்சு ஒரு வழக்கு தாக்கல் பண்ணுறீங்கன்னா இதில் இருக்கிற பாயிண்ட்ஸும் உங்களுடைய வழக்கு முன்னேற்றத்துக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு LEGAL NOTICE அனுப்பணுன்னா ப்ராப்பராக ஒரு அட்வொகேட் கிட்டே போயிட்டு நீங்கள் LEGAL NOTICE அனுப்புனா உங்கள் வழக்கு நல்ல முறையில் கொண்டு செல்ல முடியும். இதுவே ஒரு நிறுவனத்திற்கும் இன்னொரு நிறுவனத்திற்கும் இடையில பிரச்சனை இருக்குது. இந்த நிறுவனம் வந்து ஒரு செக்கு கொடுக்குறாங்க. இந்த செக்கை வந்து அந்த நிறுவனம் வந்து வாங்கிக்கிறாங்க. ஆனால் வந்து இவங்க கொடுத்த செக்கில் வந்து அமௌண்ட் எதுவும் இல்லை. அப்போ வந்து அந்த ஆப்போசிட் செக்கு வாங்கின நிறுவனம் வந்து செக்கு கொடுத்த நிறுவனத்து மேலே LEGAL NOTICE அனுப்பலாம். நீங்கள் இந்த செக்குக்கான அமௌண்ட்டை இதுக்கான இதற்கான அமௌண்ட்டை நீங்கள் திருப்பி செலுத்தலைன்னா குறிப்பிட்ட காலத்திற்குள்ளே உங்கள் மேலே சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். அடுத்து நீங்கள் கேட்கலாம், எல்லா வழக்குகளுக்கும் LEGAL NOTICE அனுப்பின பிறகு தான் கோர்ட்டில் போய் பெட்டிஷன் போட்டு வழக்கு தாக்கல் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஒரு சில குறிப்பிட்ட வழக்குகளுக்கு LEGAL NOTICE அனுப்பணும். எக்ஸாம்பிள், செக் மோசடி, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே இருக்கிற மெயின்டெனன்ஸ் ப்ராப்ளம், இல்லை ஃபேமிலி ப்ராப்ளம், இந்த மாதிரி விஷயங்களை கோர்ட்டுக்கு வெளியிலே தீர்த்துக்க முடியும்னா அதுக்கு லீகல் நோட்டீஸு கட்டாயம் அனுப்பணும். இப்போ நெக்ஸ்ட்டு இப்போ LEGAL NOTICE அனுப்பியாச்சு. அதுக்கு அவங்க ரிப்ளை பண்ணுறதுக்கு எதனா கால அவகாசம் இருக்கான்னு கேட்டால் இருக்குது.
நோட்டீஸ் அனுப்புன அவங்க கையில் கிடைச்ச நாள்லேருந்து தேர்ட்டி டேஸ்லேருந்தோ இல்லை சிக்ஸ்டி டேஸ் வரைக்குமோ உங்கள் உங்களுக்கு எது விருப்பமோ அதை நீங்கள் அந்த நோட்டீஸில் மென்ஷன் பண்ணணும். அதற்கான ரிப்ளையை அந்த தேதிக்குள்ளே அவங்க த உங்களுக்கு தரணும். அப் அப்படி அந்த லீகல் நோட்டீஸ்க்காக எந்த ஒரு ரிப்ளையும் பண்ணலை, இல்லை வந்துட்டு உங்களுக்கு அந்த நோட்டீஸே அவங்க வாங்கலை, ஏற்றுக்கொள்ளலைன்னா அவங்க மீது சட்ட நடவடிக்கையும் எடுக்க முடியும். எக்ஸாம்பிள், இப்போ ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ரெண்டு பிள்ளைகள் இருக்காங்க. ஆனால் வந்து இந்த ஹஸ்பண்டே எந்த ஒரு வேலைக்கும் போகாத, அந்த ஒய்ஃப் வந்து டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்டில் கீழே அவங்கள வந்து அடித்து துன்புறுத்தியும் கேட்டும் கொடுமைப்படுத்தியும் பசங்களுக்கான எஜுகேஷனோ இல்லை ஒரு மெடிசனோ இல்லை வந்து ஒரு ஃபுட்டோ ஒரு இல்லை ட்ரெஸ்ஸஸோ எதுவுமே வந்து அவர் ஒரு அப்பாவாக வந்து ப்ரொவைட் பண்ணாமல் இருக்காருன்ற பட்சத்தில் கொஞ்ச நாளில் இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுறாங்க. அப்போ வந்து இந்த ஒய்ஃப் வந்து அவங்க ஹஸ்பண்ட் பண்ண குரூவல்ட்டி எல்லாமே சொல்ல கொடு அந்த அதுக்கப்புறம் அவங்க ஒய்ஃப் வந்து அவர் அவங்க ஹஸ்பண்ட் மேலே லீகல் நோட்டீஸை அனுப்பலாம். அந்த லீகல் நோட்டீஸில் அவர் என்னென்னலாம் இவங்கள பண்ணார், என்னென்னலாம் ப்ரொவைட் பண்ணல, இந்த பிள்ளைகளை வச்சுக்கிட்டு அவங்களால பாதுகாக்க முடியல, ஸோ ம மந்த்லி இவ்வளோ மெயின்டெனன்ஸ் தாங்கன்னு கேட்கலாம், இல்லை டிவோர்ஸ் தாங்கன்னு சொல்லிட்டும் மென்ஷன் பண்ணி கேட்கலாம். அவங்களுக்கு என்ன கேட்க விரும்புகிறாங்களோ அது எல்லாமே வந்து தெள்ள தெளிவாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக அந்த நோட்டீஸில் மென்ஷன் பண்ணி லீகல் நோட்டீஸை அந்த ஹஸ்பண்டுக்கு அனுப்பணும். அந்த குறிப்பிட்ட நாள் குறிப்பிட்டு இருக்கணும். அந்த குறிப்பிட்ட நாளுக்குள்ளே அந்த ஹஸ்பண்டை அதற்கான ரிப்ளையை தரணும். அது மட்டும் இல்லாத அவர் பக்கத்துடைய நியாயத்தையும் அந்த நோட்டீஸில் அவர் தெரிவித்து அனுப்பலாம். இது மூலியமாக இந்த குடும்பம் வந்து உறவுகள் முடியாமல் சமரசம் செஞ்சு சில குடும்பங்களை ஒன்று சேரலாம், இல்லை சில ப உறவுகளுக்கு இடையில பிரச்சனைகளை சட்ட சிக்கல்களை சரி செஞ்சு இந்த LEGAL NOTICE மூலிமா தீர்த்து கொள்ளலாம். இது எல்லாமே இந்த LEGAL NOTICE மூலிமா நீங்கள் தீர்த்து கொள்ளலாம் கோர்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி. ஸோ ஒரு வழக்குக்கு முக்கியமாக LEGAL NOTICE அனுப்பி அதற்கான பதிலை பாதிப்பை ஏற்படுத்தினவர்கிட்ட இருந்து பெற்றுக்கொள்ளதும், இல்லை பாதிப்பை ஏற்படுத்தினவர் என்ன மனநிலையில் இருக்கிறாருன்றதை தெரிஞ்சு கொண்டும், அதுக்கப்புறம் உங்களுக்கான தீர்வு கிடைக்கலன்ற பட்சத்தில் நீங்கள் வந்து கோர்ட்டை அணுகி உங்களுடைய மனுவை தாக்கல் பண்ணி வழக்கை தொடரலாம். இப்போ உங்களுக்கு லீகல் நோட்டீஸ்னால் என்னன்னு புரிஞ்சிருக்கும். இதில் எதனா டவுட்ஸ் இருந்துன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாத ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராமுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you, keep supporting.